அன்னைக்கு vinayagar chaturthi பண்டிகை. கைலாயமே பண்டிகைக்கு தேவையான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. விநாயகரின் தாயான அன்னை பார்வதி அவங்களுடைய அன்பு புத்திரனான விநாயகருக்கு ரொம்பவும் பிடிச்ச பலகாரங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் முக்கியமா அம்மா அவங்க கையால ஆயிரக்கணக்கான லட்டுக்களை செஞ்சாங்க. அந்த லட்டுக்களுடைய மணம் கைலாயத்துல பரவி தேவர்கள் எல்லாருக்குமே அதை சாப்பிடணும் போல தோணுச்சு. வா விநாயகா வா, இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள் இல்லையா? அதனாலதான் உனக்கு பிடிச்ச பலகாரங்கள் அத்தனையும் செஞ்சிருக்கேன். அதுலயும் முக்கியமா இதோ உனக்கு ரொம்பவும் பிடிக்கும் இல்லையா இந்த லட்டுக்கள், இத நிறையவே செஞ்சிருக்கேன். வா, வயிறார லட்டுக்களை சாப்பிடு.
அம்மா, நீங்க செய்யற இந்த லட்டுக்களோட வாசனையிலேயே எனக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்க வேணும்னா பாருங்களேன், ஒரு லட்டு கூட மிச்சம் வைக்க மாட்டேன். பார்வதி, விநாயகனுடைய பசிய பத்தி உனக்கு தெரியாதா? நீ செய்யற இந்த லட்டுக்களை ஒரே வேளையிலேயே சாப்பிட்டுடுவான். ஏன்னா அவனுக்கு வயிறு கொஞ்சம் பெருசு தானே. அப்பா, நீங்க என்ன கிண்டல் பண்றீங்க? எனக்கு வயிறு பெருசு இல்ல, எனக்குள்ள மொத்த உலகமும் இருக்கிறதால அது பார்க்க அப்படி இருக்கு.
சுவாமி, என்னுடைய புள்ளைய கிண்டல் பண்ணாதீங்க, அவன் என்னுடைய செல்ல புள்ள. வா விநாயகா, என்னுடைய கையால உனக்கு லட்டுக்களை ஊட்டி விடுறேன். அப்படி அன்னை பார்வதி விநாயகரை அவங்களுடைய மடியில உட்கார வச்சுக்கிட்டு ரொம்பவும் பாசமா லட்டுக்களை ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க. விநாயகரும் அம்மாவோட பாசத்துல மயங்கி போய் சந்தோஷமா லட்டுக்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ஒன்னு, ரெண்டு, அஞ்சு, பத்துன்னு நூறு லட்டுக்கள் மாயமாயிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி எல்லா லட்டுக்களையும் சாப்பிட்டு விநாயகருடைய சின்ன வயிறு ஒரு பெரிய வயிறா மாறுச்சு. கடைசியில ஒரே ஒரு லட்டு கூட மிச்சம் இருக்கல.
அம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய வயிறு ரொம்பி போச்சு, என்னால அசைய கூட முடியல. பாத்தியா பார்வதி, அவனுடைய பசிய? அவனால அசைய கூட முடியலையா. இப்ப அவனை யாருன்னா தூக்கிக்கிட்டு போகணும். இல்லப்பா, என்னால நடக்க முடியும். என்னுடைய நண்பன் மூஷிகம் இருக்கானே, அவன் மேல ஏறி உக்காந்து மூணு உலகத்தையும் சுத்துவேன்.
அன்னைக்கு பௌர்ணமி. ஆகாயத்துல முழு நிலா ஒரு வெள்ளித்தட்டு மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நிலா வெளிச்சம் கைலாயம் முழுக்க இருந்துச்சு. அப்போ vinayagar சாப்பிட்ட லட்டுக்கள் ஜீரணமாகிறதுக்காக அவருடைய நண்பனான மூஷிகத்து மேல உட்காந்துக்கிட்டு சவாரி போய்கிட்டு இருந்தாரு.
சுவாமி, இன்னைக்கு என்ன ஆச்சு? நீங்க வழக்கமா இருக்கிறத விட ரொம்பவும் எடை கூடிட்டீங்களா என்ன? உங்க வயிறு ரொம்பவும் பெருசாகி என்னுடைய முதுகு போட்டு அழுத்துது.
<laughs> கவலைப்படாத மூஷிகமே, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் இல்லையா, அதனால கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டுட்டேன். நீ என்ன சுமக்கல, என்னுடைய அன்பை சுமக்கிற, அதனால உனக்கு புண்ணியம்தான்.
அதெல்லாம் சரிதான் சுவாமி, ஆனா வழிதான் சரியா தெரிய மாட்டேங்குது. நிலவோட வெளிச்சம் இன்னைக்கு என் கண்ணை கூச வைக்குது. இன்னைக்கு நிலா ரொம்ப கர்வமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆமா, அவருக்கு அவருடைய அழகு அப்புறம் வெளிச்சத்தை பார்த்து கர்வந்தான். அது நல்லதுக்கு இல்ல, என்னைக்கா இருந்தாலும் ஆபத்து.
அப்படி விநாயகரும் மூஷிகமும் பேசிக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது வழியில குறுக்க ஒரு பாம்பு வந்துச்சு. திடீர்னு பாம்பை பார்த்த உடனே மூஷிகம் ரொம்பவும் பயந்து போய் பக்கத்துல எகிரி குதிச்சு ஓட ஆரம்பிச்சுது.
ஐயோ பாம்பு பாம்பு, சுவாமி பிடிச்சுக்கோங்க
அப்படின்னு திடீர்னு மூஷிகம் பயந்து போய் அங்கிருந்து அசைஞ்சதுனால அத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத vinayagar திடீர்னு தடுமாறி கீழே விழுந்து அம்மா அப்படின்னு கத்துனாரு. அவரு அப்படி விழுந்த உடனே அவருடைய வயிறு ரெண்டா பொளந்து வயிற்றுக்குள்ள இருந்த லட்டுக்கள் எல்லாமே வெளியில வந்து தரையில விழுந்துருச்சு.
ஐயோ, என்னுடைய வயிறு ரெண்டா பிளந்துடுச்சு, லட்டுக்கள் எல்லாம் கீழே விழுந்துடுச்சு. இது எனக்கு எவ்வளோ பெரிய அவமானம்.
அப்படி vinayagar கீழே விழுந்ததுல அவருக்கு வந்த வலியை விட அவமானத்தை தான் பெருசா எடுத்தாரு. கீழே விழுந்த லட்டுக்கள் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பையில போட்டுக்கிட்டு பக்கத்துல இருந்த அந்த பாம்பை எடுத்து ஒரு கயிறு மாதிரி அவருடைய வயித்தை இருக்க கட்டிட்டாரு. அதே நேரத்துல ஆகாயத்துல இருந்து இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த நிலாவுக்கு அங்க நடந்தது எல்லாமே சிரிப்பை வர வச்சுது. vinayagar மூஷிகத்திலிருந்து கீழே விழுந்தது. வயிறு வெடிச்ச லட்டுக்கள் எல்லாம் வெளியில வந்தது. பாம்ப கயிறு மாதிரி கட்டிக்கிட்டது. இது எல்லாத்தையுமே பார்த்த சந்திரனுக்கு சிரிப்பு தாங்க முடியல. அதனால ரொம்பவும் கிண்டல் பண்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
<laughs> பாருங்க பாருங்க, இந்த தொப்ப கணபதி மோசிகத்து மேல இருந்து கீழே விழுந்து வயிறு வெடிச்சு லட்டுக்கள் வெளியில விழுந்துருச்சு. பாம்பை எடுத்து கயிறு மாதிரி வயித்துல கட்டிக்கிட்டு இருக்காரு. <laughs>
அப்படின்னு சொல்லி சந்திரன் சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தது கைலாயத்துல எல்லாருக்குமே கேட்டுச்சு. இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த விநாயகருக்கு வெக்கம் வலி எல்லாமே போய் கோவம் வந்துருச்சு. அவருடைய கண்கள் எல்லாம் செவந்து போச்சு.
சந்திரனே, என்னுடைய கஷ்டத்தை பார்த்து உனக்கு சிரிப்பு வந்துகிட்டு இருக்கா? உன்னுடைய அழகை பார்த்து உனக்கு ஆணவமா? ஒருத்தவங்க கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு உதவுறதை விட்டுட்டு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியா?
சுவாமி அமைதியாகுங்க, அவரு தெரியாம சிரிச்சிட்டாரு, அவரை மன்னிச்சிடுங்க.
இல்ல நண்பா, யார் ஒருத்தவங்க திமிரோடவும் கர்வத்தோடவும் இருக்காங்களோ அவங்க திமிரை அடக்கியே ஆகணும். சந்திரனே, எந்த அழகு எந்த வெளிச்சத்தை வச்சு கர்வமா இருக்கியோ இன்னையிலிருந்து அந்த அழகும் வெளிச்சமும் உன்கிட்ட இருக்காது. இன்னையிலிருந்து நீ ஆகாயத்துல யாரு கண்ணுக்கும் தெரியாத மாதிரி கருப்பான உருவத்துக்கு மாறுவ. இன்னைக்கு, அதாவது vinayagar chaturthi அன்னைக்கு யாராவது உன்னை பார்த்தாங்க அப்படின்னா உன் வாழ்க்கையில நீ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறியோ அதே கஷ்டத்தை அவங்களும் அனுபவிப்பாங்க. இதான் என் சாபம்
அப்படின்னு vinayagar சொன்ன உடனேயே ஆகாயத்துல நல்ல வெளிச்சத்தோட ஜொலிச்சுக்கிட்டு இருந்த நிலா திடீர்னு கருப்பா மாறி அங்கிருந்து மறைஞ்சே போச்சு. அதனால உலகமே இப்போ இருட்டாயிடுச்சு. உலகமே இருட்டுல முழுகி போனதுனால தேவர்கள் மனிதர்கள் எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சாங்க. சந்திரன் அவன் செஞ்ச தவற புரிஞ்சுக்கிட்டு வருத்தப்பட்டு அழ ஆரம்பிச்சான். அவனுடைய கர்வத்தினால அவன் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு யோசிக்க ஆரம்பிச்சான். சந்திரன் உடனே கைலாயத்துக்கு ஓடி போய் சிவன் பார்வதி ரெண்டு பேருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டான்.
பரமசிவனே, அன்னை பார்வதியே, என்னை மன்னிச்சிடுங்க. என்னுடைய ஆணவத்தால உங்க பிள்ளை விநாயகரை பார்த்து சிரிச்சிட்டேன். அதனால உங்க பிள்ளை vinayagar எனக்கு சாபம் கொடுத்திருக்காரு. நான் செஞ்சது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு விநாயகர்கிட்ட சாபத்தை திரும்ப பெற சொல்லுங்க. இல்லைன்னா அது உலகத்துக்கு நல்லதில்ல.
சந்திரா, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. ஏன் பிள்ளையோட மனச காயப்படுத்துறியா? அவனுடைய சாபத்துல இருந்து உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. உடனே சிவன் அன்னை பார்வதி ரெண்டு பேரும் விநாயகரை வர சொன்னாங்க. vinayagar இன்னும் கோவத்துல தான் இருந்தாரு.
விநாயகா, உன் கோவத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா மன்னிக்கிறது நல்ல குணம். சந்திரன் அவனுடைய தவற புரிஞ்சுக்கிட்டான். நீ கொடுத்த சாபத்தை முழுசா திரும்ப பெறலனாலும் கொஞ்சமாவது மாத்த வழிய சொல்லு.
சந்திரன் விநாயகருடைய பாதங்கள்ல விழுந்து, நான் பண்ணது தப்பு, என்ன மன்னிச்சிடு அப்படின்னு கேட்டாங்க. அப்படி சந்திரன் மன்னிப்பு கேட்டதும் vinayagar மனசும் கரைஞ்சு போச்சு.
சரி, என்னுடைய சாபத்தை முழுசா மாத்த முடியாது. சின்ன மாற்றங்களை வேணும்னா செய்யலாம். நீ எப்பவுமே கருப்பா இருக்க மாட்ட. கொஞ்சம் கொஞ்சமா உன் வெளிச்சம் குறைஞ்சி அமாவாசை அன்னைக்கு முழுசா கருப்பாயிடுவ. மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சம் அதிகமாகி பௌர்ணமி அன்னைக்கு முழுசா வெள்ளையாயிடுவ. vinayagar chaturthi அன்னைக்கு உன்னை பார்க்கறவங்களும் உன்ன மாதிரியே கஷ்டப்படுவாங்கன்றது என்னுடைய ரெண்டாவது சாபம். ஆனா என் கதையை கேட்டு தலையில அச்சதிய போட்டுக்கிறவங்களுக்கு அந்த சாபம் வராது.
vinayagar அப்படி சொன்னதை கேட்டு சந்திரனும் சந்தோஷப்பட்டு அவரு செஞ்சதுக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு மறுபடியும் ஆகாயத்துக்கே போயிட்டாரு. அன்னையில இருந்து சந்திரன் கர்வத்தை விட்டு ரொம்பவும் அமைதியா வாழ்ந்துகிட்டு இருந்தான். கதையில இருக்கிற நீதி, இன்னொருத்தவங்களுடைய உருவத்தை பார்த்தோம் இல்ல அவங்களுடைய வண்ணத்தை பார்த்தோம் அவங்கள கிண்டல் பண்ணக்கூடாது. கர்வம் அப்படிங்கிற குணம் இருந்ததுன்னா அது நம்மளுடைய அழிவுக்கு காரணமாகும்.
vinayagar chaturthi அன்னைக்கு மூஷிகம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் எழுந்திருச்சுது. எழுந்திருச்ச உடனேயே விநாயகருடைய அறைக்கு பக்கத்துல வந்துச்சு. மூஷிகம் ரொம்பவுமே பயத்துல இருந்துச்சு.
போச்சு போச்சு, இன்னைக்கு என் கதை முடிய போகுது. இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ என்னவோ. நேரம் கழிச்சு எழுந்திருச்சிட்டேன். இன்னைக்கு vinayagar chaturthi வேற. சுவாமி என் மேல கோவமா தான் இருப்பாரு. என்ன சொல்ல போறாரோ என்னவோ. பரமேஸ்வரன் தான் என்ன காப்பாத்தணும்
அப்படின்னு மூஷிகம் அடிமேல அடி வச்சு மனசுக்குள்ள பயத்தோடவே விநாயகருடைய அறைக்கிட்ட போச்சு.
அட சுவாமி எங்க? இந்த அறையில தானே இருக்கணும். இன்னைக்கு vinayagar chaturthi வேற. அவரு நான் இல்லாம பூலோகத்துக்கு போக மாட்டாரே. ஒவ்வொரு vinayagar chaturthi அன்னைக்கும் சுவாமிய நான் தானே பூலோகத்துக்கு கூட்டிக்கிட்டு போவேன். ஆனா இப்போ சுவாமி எங்க போனாரு அப்படின்னே தெரியலையே
அப்படின்னு மூஷிகம் கைலாயத்துல விநாயகரை தேடிக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் மூஷிகம் நந்திய பார்த்துச்சு.
அட என்ன மூஷிகமே, நீ இன்னைக்கு பூலோகத்துக்கு போகலையா? இன்னைக்கு vinayagar chaturthi.
நான் பூலோகத்துக்கு போறதுக்கு தான் தயாரா நின்னுக்கிட்டு இருக்கேன். ஆனா சுவாமியை தான் கைலாயத்துல காணோம். நீ சுவாமியை எங்கேயாச்சும் பாத்தியா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் vinayagar எங்கேயோ கிளம்பி போனாரு. கொஞ்சம் கோவமா தான் இருந்தாரு. என்னவா இருக்கும்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப எதுக்காக கோவப்பட்டாருன்னு புரியுது.
எதுக்கு என்னோட சுவாமி எதுக்காக கோவமா இருக்காரு?
முதல்ல நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. vinayagar எங்க போனாலும் சரி, உன்னையும் கூடவே கூட்டிக்கிட்டு தானே போவாரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மட்டும் எதுக்காக உன்னை விட்டுட்டு தனியா போனாரு?
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நேத்து நாலு கொழுக்கட்டை அதிகமா சாப்பிட்டேனா, அதனால நல்லா படுத்து தூங்கிட்டேன். காலையில எழுந்துச்சு பார்க்கும்போது சுவாமி கைலாயத்துல இல்ல.
அதுக்காகத்தான் vinayagar கோவமா இருக்காரு. உன்னை விட்டுட்டு அவரு தனியா பூலோகத்துக்கு போயிட்டாரு
அப்படின்னு நந்தி சொன்னதை கேட்டு மூஷிகம் ரொம்பவும் வருத்தத்தோட கைலாயத்துல ஒரு மூலையில உக்காந்து அழுதுகிட்டு இருந்துச்சு.
இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னாலதான் சுவாமிக்கு கோவம் வந்துருச்சு போல. அதனாலதான் அதே கோவத்தோட என்னை விட்டுட்டு அவரு தனியா பூலோகத்துக்கு போயிட்டாரு. நான் ரொம்ப பெரிய பாவத்தை பண்ணிட்டேன்.
அப்படின்னு ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த மூஷிகத்துக்கு பக்கத்துல முருகர் வந்தாரு.
என்னாச்சு முஷிகமே, நீ இன்னும் கைலாயத்துல தான் இருக்கியா? நீ இன்னும் கைலாயத்துல தான் இருக்க அப்படின்னா அப்ப அண்ணன் கூட நிச்சயம் கைலாயத்துல தான் இருப்பாரு. சரி, அப்படின்னா நான் இப்பவே போய் அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஐயோ இல்ல சுவாமி, கைலாயத்துல இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன். என்னோட சுவாமி கைலாயத்துல இல்ல.
நீ சொல்றது உண்மையா? உன்னை விட்டுட்டு நீ இல்லாமலே அண்ணன் பூலோகத்துக்கு தனியா போயிட்டாரா? இது எப்படி சாத்தியமாகும்?
இது எல்லாமே என்னோட கெட்ட நேரம். இன்னைக்கு நான் ரொம்ப நேரம் கழிச்சு தான் எழுந்திருச்சேன். அதனால விநாயகருக்கு என் மேல கோவம் வந்துருச்சு போல. அதனால தான் என்னை இங்கேயே விட்டுட்டு அவர் தனியா பூலோகத்துக்கு போயிட்டாரு.
இல்ல இல்ல, என்ன நடந்தாலும் சரி, அண்ணனுக்கு கோபம் வராது. எங்கேயோ ஏதோ ஒன்று நடந்திருக்கும். ஆனா அதுக்காக போய் நீ இந்த அளவுக்கு வருத்தப்படலாமா சொல்லு?
இப்ப நான் என்ன பண்றது? என் சுவாமி இல்லாம என்னால கைலாயத்துல இருக்க முடியல. பூலோகத்துக்கு போகணும்னா அவரை பார்க்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அப்படின்னா சரி, நீ பூலோகத்துக்கு போக வேண்டாம்.
நான் ரொம்ப பெரிய பாவத்தை பண்ணிட்டேன். இந்த பாவத்துக்கான பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
அப்படின்னா ஒன்று பண்ணு. இன்னைக்கு எல்லாருமே vinayagar chaturthi பண்டிகையை கொண்டாடுற மாதிரி நீயும் களிமண்ணாலேயே விநாயகர் சிலையை செஞ்சு அந்த சிலைக்கு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணு. நீ பண்ணது தப்பு அப்படின்னு என் அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேளு. அப்ப நிச்சயமா எங்க அண்ணன் உன்னை மன்னிச்சிடுவாரு. உடனே உன் முன்னாடி வந்து நிப்பாரு.
அப்படின்னு முருகர் சொல்லிட்டு போயிட்டாரு. முருகர் சொன்ன மாதிரியே மூஷிகனும் vinayagar chaturthi பண்டிகையை கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. அதுக்கப்புறமா கைலாயத்துல இருக்கிற ஒரு குளத்துக்கிட்ட போச்சு.
இந்த குளத்துக்கிட்ட சுத்தமான களிமண் இருக்கும். இந்த சுத்தமான களிமண்ணை எடுத்துட்டு போய் நான் விநாயகர் சிலையை செய்யறேன்.
அப்படின்னு சொல்லி மூஷிகன் குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற களிமண்ணை எடுத்துக்கிட்டு நேரா அதோட வீட்டுக்கு போச்சு சிலைய செய்யறதுக்காக.
இந்த மனையில சுவாமியோட சிலைய நான் செய்யறேன். ஆஹா, சுவாமியோட சிலை எவ்வளோ அழகா இருக்கு. பூஜைக்காக நிறைய பூக்களும் பழங்களும் தேவைப்படும் இல்லையா? இப்பவே போய் அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன்
அப்படின்னு சொல்லி மூஷிகன் பூஜைக்கு தேவையான பொருட்களை எடுத்துட்டு வர்றதுக்காக போச்சு. விநாயகருடைய பூஜைக்கு தேவையான எல்லா இலைகளையுமே கொண்டு வந்துச்சு. அந்த எல்லா இலைகளையும் ஒரு கூடையில போட்டுச்சு.
இலைங்க எப்படியோ கிடைச்சிருச்சு. ஆனா பூஜைக்கு தேவையான பழம் பூ எதுவுமே கிடைக்கலையே. தாயுடைய பூந்தோட்டத்துல நிறைய பூக்கள் பூத்திருக்கும். பேசாம அந்த பூந்தோட்டத்துக்கு போய் தேவையான பூக்களை எல்லாம் பறிச்சுட்டு வரேன்
அப்படின்னு சொல்லி மூஷிகன் பூந்தோட்டத்துக்கு போச்சு.
ஆஹா, இங்க நிறைய பூக்கள் இருக்கு. அப்படியே நிறைய பழங்களும் இருக்கு. சுவாமிக்கு மாம்பழம் அப்படின்னா ரொம்பவும் பிடிக்கும். அது மட்டும் இல்ல, வாழைப்பழம் அப்படின்னாலும் ரொம்பவும் பிடிக்கும். எல்லாத்தையும் பறிச்சு எடுத்துக்கிட்டு போய் சுவாமிக்கு படைச்சாகணும்.
அப்படின்னு சொல்லி மூஷிகம் அங்க இருக்கிற நிறைய பூக்களையும் பறிச்சுது. அப்புறம் பழங்களையும் பறிச்சு எடுத்துக்கிட்டு அதோட இடத்துக்கு போச்சு. ஏற்கனவே மனையில வச்சிருந்த விநாயகர் சிலைக்கு அந்த பூக்களால அலங்காரம் செஞ்சு எடுத்துட்டு வந்த இலைகளையும் பழங்களையும் முன்னாடியே வச்சுது.
சுவாமி, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான். நான் இன்னைக்கு தாமதமா எழுந்திருச்சிருக்க கூடாது, சீக்கிரமா எழுந்திருச்சிருக்கணும். ஆனா நான் நல்லா தூங்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க சுவாமி. இதுக்கப்புறமா இந்த மாதிரி தாமதமா எழுந்திருக்கவே மாட்டேன். என்னை மன்னிச்சு நான் செய்யற இந்த பூஜைய நீங்க ஏத்துக்கோங்க சுவாமி
அப்படின்னு மூஷிகன் அவன் செஞ்ச தப்புக்காக விநாயகர் கிட்ட மன்னிப்பு கேட்டு மனசார விநாயகருக்கு நல்லபடியா பூஜையையும் செஞ்சு முடிச்சது. அப்படி பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா
அப்பாடா, பூஜையை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம்தான் கொஞ்சம் மனசுக்கு அமைதியா இருக்கு. இப்பவே இந்த பிரசாதத்தை கைலாயத்துல இருக்கிற எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கறேன்
அப்படின்னு மூஷிகம் அது செஞ்ச அந்த பிரசாதத்தை கொண்டு போய் நந்தி கிட்ட கொடுத்துச்சு.
என்ன இது மூஷிகமே, கொழுக்கட்டை எடுத்துட்டு வந்திருக்க போல, எங்கிருந்து கொண்டு வந்த?
இன்னைக்கு நான் என்னுடைய வீட்டுல vinayagar chaturthi பூஜையை செஞ்சேன். அதுக்காக என் கையால செஞ்சு படைச்சதுதான் இது. இந்தா எடுத்துக்கோ.
ரொம்ப நன்றி மூஷிகமே. நீ எதுக்குமே கவலைப்படாத. விநாயகருடைய கோபம் சில நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கும். சீக்கிரமாவே அவர் வந்து உன்னை பாப்பாரு பாரு.
நானும் அதைத்தான் விரும்புறேன். இப்பவே இந்த பிரசாதத்தை அன்னை பார்வதிக்கும் பரமசிவனுக்கும் கொடுத்துட்டு வரேன்
அப்படின்னு சொல்லி மூஷிகன் கைலாயத்துல தியானத்துல இருக்கிற சிவன் பார்வதி கிட்ட போச்சு.
உங்களுடைய தியானத்தை தடங்கல் பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க.
மூஷிகமே, நீ இன்னும் இங்கே இருக்கியா? நீ விநாயகனோட சேர்ந்து பூலோகத்துக்கு போகலையா
என்ன மன்னிச்சிடுங்க தாயே. சில காரணங்களால என்னால பூலோகத்துக்கு போக முடியல. சுவாமி என் மேல ரொம்பவும் கோவமா இருக்காரு. அந்த கோவத்தை குறைக்கிறதுக்காக தான் நான் விநாயகருக்கு பூஜையை செஞ்சேன். விநாயகருக்காக படைச்ச பிரசாதம் தான் இது.
எது நடந்தாலும் அதுக்கு பின்னாடி நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும் மூஷிகமே. அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத.
அப்படின்னு சொல்லி சிவன் அன்னை பார்வதி ரெண்டு பேரும் மூஷிகன் கொண்டு வந்த பிரசாதத்தை வாங்கிக்கிட்டாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம் ஆச்சு.
இருட்டாக போகுது. மறுபடியும் சுவாமிக்கு பிரசாதத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் மகா ஆரதிய காட்டிட்டு அதுக்கப்புறம் விநாயகர் சிலைய பூலோகத்துல இருக்கிற ஆத்துல கொண்டு போய் கரைச்சிட்டு வரணும்
அப்படின்னு சொல்லி சுவாமிக்கு மறுபடியும் பிரசாதத்தை படைச்சிட்டு அதுக்கப்புறமா அவருக்கு மகா ஆரதியையும் காட்டிட்டு விநாயகர் சிலைய சுமந்துக்கிட்டு மூஷிகன் கைலாயத்துல இருந்து பூலோகத்துக்கு கிளம்புனா. அப்ப போற வழியில
ஓம் விநாயகனே போற்றி, வினைகள் தீர்ப்பவனே போற்றி, அச்சம் தவிர்ப்பவனே போற்றி, யானை முகத்தானே போற்றி
அப்படின்னு மூஷிகம் அதோட தலையில விநாயகர் சிலைய சுமந்துக்கிட்டு பூலோகத்துக்கு வந்துச்சு. அப்ப பூலோகத்துல இருக்கிற ஒரு ஆத்தங்கரையில நின்னுக்கிட்டு மூஷிகம் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஒவ்வொரு வருஷமும் vinayagar chaturthi அன்னைக்கு நான் சுவாமி கூட சேர்ந்து பூலோகத்துக்கு வருவேன். எல்லாருமே சுவாமிக்கு பூஜை செய்வாங்க. அப்ப சுவாமி கூட இருக்கிற எனக்கும் சேர்த்து பூஜையை பண்ணுவாங்க. பிரசாதம் எல்லாமே வைப்பாங்க. சுவாமி பிரசாதத்தை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நானும் கூடவே சேர்ந்து பிரசாதமும் சாப்பிடுவேன். சின்ன பசங்க எல்லாம் இருப்பாங்க, எங்க கூட சந்தோஷமா விளையாடுவாங்க. ஆனா இந்த வருஷம் என் சோம்பேறித்தனத்தினால இது எல்லாத்தையுமே இழந்துட்டேன். சோம்பேறித்தனம் இருந்தா யாரா இருந்தாலும் அவங்களுடைய புகழை இழந்துருவாங்க போல
அப்படின்னு மூஷிகம் ரொம்பவும் வருத்தத்தோட அதோட கையால செஞ்ச சிலைய குளத்துல கரைச்சது. அப்பதான் அந்த இடத்துக்கு vinayagar வந்தாரு.
என்ன மூஷிகமே, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சுவாமி நீங்களா? எப்படி இருக்கீங்க சுவாமி? முதல்ல என்ன மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது பெரிய தப்பு தான். நான் இப்படி பண்ணிருக்க கூடாது.
எப்படி பண்ணி இருக்க கூடாது? முதல்ல நீ என்ன பண்ணேன்னு சொல்லு.
அதுதான் சுவாமி, நான் தாமதமா எழுந்திரிச்சதுனால நீங்க என் மேல கோவப்பட்டு என்னை விட்டுட்டு தனியா பூலோகத்துக்கு போயிட்டீங்க இல்லையா?
அட இல்ல இல்ல மூஷிகமே, பக்தர்கள் சில பேரு ஆபத்துல மாட்டிக்கிட்டாங்க, என்னை காப்பாத்துங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. அதனால ஒரு நொடி கூட தாமதிக்காம உடனே நான் பூலோகத்துக்கு போயிட்டேன். அவ்வளவுதானே ஒழிய உன் மேல எனக்கு எந்த ஒரு கோபமும் இல்லையே. பூலோகத்துக்கு வந்து என் பக்தர்களை நான் காப்பாத்திட்டேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் இல்லையா? அதனால பூலோகத்துல இருக்கிற என்னுடைய பக்தர்கள் எல்லாருமே எனக்காக பூஜைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதோட நிறைய பிரசாதங்களையும் வச்சு படைச்சாங்க. அதுல இருந்து உனக்கான பங்கையும் கொண்டு வந்திருக்கேன். வா, நாம கைலாயத்துக்கு போகலாம். அங்க போய் உக்காந்துக்கிட்டு நிம்மதியா இதை சாப்பிடலாம்.
ஆ, அப்படின்னா உங்களுக்கு என் மேல கோவம் இல்லையா சுவாமி? எனக்கு அது போதும் சுவாமி. சரி வாங்க, உங்களை நான் சுமந்துக்கிட்டு கைலாயத்துக்கு கூட்டிக்கிட்டு போறேன்.
அப்படின்னு மூஷிகம் விநாயகரை அதோட முதுகுல உட்கார வச்சுக்கிட்டு அங்கிருந்து கைலாயத்துக்கு கூட்டிக்கிட்டு போச்சு.